இப்போது நீங்கள் வெளியூரில் இருக்கிறீங்க, வெளியூரில் தங்குற இடத்தோட வேலை வேணும்னு நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. இந்த யூடியூப் சேனலில் தங்குற இடத்தோட நிறைய வேலைவாய்ப்பு கிடச்சிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி உங்களுக்கும் வேலைவாய்ப்பு கிடைக்க போகுது. வாங்க, வெளியூரில் தங்குற இடத்தோட ஹெல்ப்பர் எக்கச்சக்கமான வேலைவாய்ப்பு, டாப் மோஸ்ட் அர்ஜென்ட் வேலைவாய்ப்பு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ரெண்டே நாளில் உங்களுக்கு வேலைவாய்ப்பு கிடைக்க போகுது. வாங்க வேலைவாய்ப்புகளை பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கேடி கார்பரேஷன்னு சொல்லி செக்யூரிட்டி கேட்குறாங்க. தங்குற இடத்தோட பத்தொம்பதாயிரம் ரூபா சம்பளம். கேட்டை ஓப்பன் பண்ணுறது க்ளோஸ் பண்ணுற மாதிரி வேலை தான். இன்வேர்டு அவுட்வேர்டு என்ட்ரி பண்ணுற மாதிரி நைட் டியூட்டி டே டியூட்டின்னு ரெண்டு டியூட்டி இருக்கும். ஏதோ ஒன்று பார்த்துக்கலாம். பல்லடம் பல்லர் ரோட்டில் இருக்குது, திருப்பூரில் கேடி கார்பரேஷன் செக்யூரிட்டி கேட்குறாங்க தங்குற இடத்தோட. அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்கௌண்டன்ட். அக்கௌண்டன்ட் இந்த நிறுவனம் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மங்கள ரோடு மங்களத்தில் இருக்குது. இதுவும் தங்குற இடத்தோட வேலை வாய்ப்பு. பியூர் கிளாத்திங் அக்கௌண்டன்ட் மேல் கேட்குறாங்க. சம்பளம் இருபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. இதெல்லாம் டாப் மோஸ்ட் அர்ஜென்ட்டு, சற்று முன் வந்த வேலை வாய்ப்பு. அடுத்து பாருங்கள், பீலோ கிரியேஷன். இந்த நிறுவனத்தில் இஆர்பி இன்சார்ஜ் கேட்குறாங்க. சிஸ்டம் நாலேஜு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறவங்க குமார் நகர் பகுதியில் இருந்தால் அவினாசி ரோடு குமார் நகர் பகுதியில் இஆர்பி இன்சார்ஜாக இருபத்தி ரெண்டாயிரத்துலேருந்து இருபத்தாறாயிரம் சம்பளம். உடனே வேலை வாய்ப்புக்கு போயிடலாம். பீலோ கிரியேஷன். அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏரோ வேயிங் சிஸ்டம். இந்த நிறுவனத்தில் ஃப்ரெஷர் கேட்குறாங்க. இதுவும் சற்று முன் வந்தால் உடனடி வேலை வாய்ப்பு தான். அடுத்து ரிச் லைன் எக்ஸ்போர்ட். இந்த நிறுவனத்தில் அட்மின் மேனேஜர் கேட்குறாங்க. ரிச் லைன் எக்ஸ்போர்ட்டில் அட்மின் மேனேஜர். நீங்கள் அட்மின் மேனேஜராக இருக்கிறீங்க, இல்லை ஏதாச்சும் டிகிரி முடிச்சிருக்கீங்க, ஆஃபீஸ் ஒர்க்கில் நல்ல டீம் லீடர் மாதிரி இருக்கிறீங்க, ஆஃபீஸ் மேனேஜ்மெண்ட்லாம் நல்லா பண்ணுவீங்க, குவாலிஃபிகேஷன் எம்பிஏ ஃபைனான்ஸ் முடிச்சிருக்கீங்க, கவலையே படாதீங்க. ரிச் லைன் ஃபினான்ஸில் அட்மின் மேனேஜராக இருபத்தி நாலாயிரம் சம்பளம் தங்குற இடத்தோட. வெளியூரில் இருக்கிறவங்க கூட இந்த வேலை வாய்ப்புக்கு தங்குற இடத்தோடு ஜாயின் பண்ணலாம். இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கிறதெல்லாம் அந்த மாதிரி வேலை வாய்ப்பு தான். அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜிஎஸ் கார்மெண்ட்ஸில் ஜூனியர் மெர்ச்சன்டைசர் இருக்குது, இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். சுமதி டெக்ஸ்டைலில் மெயில் கம்யூனிகேஷன், பெண்களுக்கு சிஸ்டம் நாலேஜு மெயில் கம்யூனிகேஷனில் நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. டெக்ஸ்டைல் சாரி ஆன்லைன் பிஸ்னஸில் கஸ்டமர் காலெல்லாம் அட்டன் பண்ணுற மாதிரியான வேலை. அருதூர் ரோடு பிஎன் ரோட்டில் சுமதி டெக்ஸ்டைலில் மெயில் கம்யூனிகேஷன். அடுத்த நிறுவனம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ். ரிவைஸ் அப்பேரலில் ப்ரொடக்ஷன் இன்சார்ஜ் இருபத்தி நாலாயிரம் ரூபா சம்பளம்.
அதுக்கடுத்து தங்குற இடத்தோட ஹெல்ப்பர் அரவள்ளி ஏஜென்சிஸ் இந்த நிறுவனத்தில் ஹெல்ப்பர் இருக்குது. பெட்ரோல் பங்க் ஆப்ரேட்டர் மாதிரி வேலை, டுவெல் ஹவர்ஸ் டியூட்டி, பதினேழாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க அரவள்ளி ஏஜென்சிஸ். அடுத்து பாருங்க கொக்கரக்கோ சைனீஸ் ரெஸ்டாரண்ட் இந்த நிறுவனத்தில் South Indian master Chinese master வேலை, சம்பளம் பாஞ்சாயிரத்துலேருந்து பத்தொன்பதாயிரம் சமையல் வேலைக்கு தங்குற இடத்தோட. இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சமையல் வேலை, தங்குற இடத்தோட செக்யூரிட்டி வேலை, ஹெல்ப்பர் வேலைன்னு எக்கச்சக்கமாக சொன்னோம். இப்போ நம்ம சொல்கிறது வீட்டு வேலை. லிலாக்குன்னு சொல்லி இந்த நிறுவனத்தில் வீட்டு வேலை தங்குற இடத்தோட பதினெட்டாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. ஐம்பத்தஞ்சு வயசு ஓல்டு அம்மாவை பார்த்துக்கிற மாதிரி வாஷ் பண்ணிக்கணும், தொடச்சிக்கணும், பேஷண்ட் கேர் மாதிரி கேட்டிருக்கிறவங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு செட் ஆயிரும். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அடுத்து பாருங்க ரூபா அன்கோ இந்த நிறுவனத்தில் குவாலிட்டி கண்ட்ரோலர் கேட்குறாங்க. மிகப்பெரிய நிறுவனத்தில் இருபதாயிரத்துலேருந்து இருபத்தி நாலாயிரம் சம்பளம் ரூபா அன்கோவில். அவுட் சோர்சிங் பையர் கமாண்ட்லாம் ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி. ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் இப்போ நீங்கள் பார்த்தது எல்லாமே டாப் மோஸ்ட் அர்ஜென்ட் வேலை வாய்ப்பு, அதிக சம்பளத்தில் இருக்கிற வேலை வாய்ப்பு. ரெண்டே நாளில் நீங்கள் வேலைக்கு போயிடலாம். இதுதான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்க. நீங்கள் வெளியூரில் இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இந்த யூடியூப் சேனல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இன்றைக்கே உங்களுக்கு ரெண்டே நாளில் வேலை வாய்ப்பு கிடச்சிரும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். இன்னும் இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால், பெல் பட்டனை கிளிக் பண்ணாமல் இருந்தால் பண்ணிடுங்க. அப்போ தான் நீங்கள் எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு எதிர்பார்த்த சம்பளத்தில் உங்களுக்கு உடனே கிடைக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.